அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இரத்த கொதிப்பு, இரத்த அழுத்தம் இது சம்பந்தமாக ஆத்ம ஞான குரு சுவாமி சிவப்பிரகாசம் அப்பா வந்து அவருடைய அனுபவமாக கையாண்ட சில முறைகளை நான் சொல்கிறேன். பஞ்சதி பாக்னி செந்தூரம் அப்படின்னு சொல்லி அது அவருடைய குருவுடைய முறை. அது அது வெளியே கிடைக்காது. அதுக்கு ஈக்குவலான மருந்து சண்டமாருத செந்தூரம், அது ஒரு பத்து கிராம். திரிகடு சூரணம் ஒரு முப்பது கிராம், ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து காலை மாலை தேனில் குழச்சி சாப்பிட்டிங்கன்னா இந்த இரத்த கொதிப்பு, ரத்த அழுத்தம் கட்டுப்படும். ஆனால் இந்த சண்டமார செந்தூரம் பஞ்ச பாஷாணத்தில் செய்கிறது. இதுவும் தொடர்ச்சியாக சாப்பிடக்கூடாது. ஒரு அஞ்சு நாள் சாப்பிட்டுன்னா ஒரு ரெண்டு நாள் விட்டுடணும், ஒரு மூணு நாள் சாப்பிட்டு நாலு நாள் விட்டுடணும். அதுமாதிரி விட்டு விட்டு சாப்பிட்ணும். தொடர்ச்சியாக ஏழு நாளும் சாப்பிடக்கூடாது. இந்த சண்டமார செந்தூரம் சாப்பிடும் பொழுது கடும் பத்தியமாக இருக்கணும். கடும் பத்தியம்னா எந்த விதமான கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. உணவுலாம் சாப்பிட்லாம், மது அருந்தக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, புகைப்பிடிக்கக்கூடாது. இப்படி இருந்தீங்கன்னா இந்த மருந்துனால எந்த விளைவும் ஏற்படாது. மருந்து மிக அருமையான மருந்து. இதெல்லாம் சித்தர்களுடைய முறை. மருந்துனால எந்த பக்க விளைவும் கிடையாது. நம்ம வந்து கெட்ட பழக்கத்தினால தான் நமக்கு பக்க பக்க விளைவுகள் ஏற்படுமே தவிர மருந்துனால எந்த பிரச்சனையும் வராது. கெட்ட பழக்கம் இல்லாதவங்க இந்த மருந்தை சாப்பிட்டா பூரணமாக பிபிலேருந்து விடுபட்டுடலாம். BP சம்மந்தமான இன்னும் சில ப பதிவுகள் இருக்குது, நான் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.